இப்போ நம்ம வெஜிடபிள் பிரியாணி பண்ண போகிறோம். இப்போ வெஜிடபிள் பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ எல்லாம் போட போகிறோம். பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் வெங்காயம் போட்டு, இதில் வெங்காயத்தை நல்லா வதக்கி விடணும். இது வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்படியே அதை நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு, வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. அதனால் இதை அப்படியே வதக்கி விட்டுட்டு தக்காளி கொஞ்சம், ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டம்ளர் ரைஸுக்கு. இதுதான் அந்த டம்ளரோட சைஸு. எவ்வளோ இதுக்கு அவ்வளோ போதும். இப்போ இதில் இந்த தக்காளி வதங்குற அளவுக்கு உப்பு, இவ்வளோ தான் டோட்டல் பிரியாணிக்கும் உப்பு. அதை போட்டு வதக்கி விட்டு இப்போ இது நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து பிரியாணிக்கு தேவையான காய்கறிகள் போட்டுருவோம். நான் வந்து கேரட் பீன்ஸ் மட்டும்தான் போடுறேன். அதை க்ளீன் பண்ணி கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து போட்டுடலாம். போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும் எண்ணெயிலேயே. அது வரைக்கும் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இதில் வந்து மஞ்சள் தூள், பிரியாணி மசாலா எல்லாம் போட்டுக்கலாம். தேவையான அளவு பிரியாணி மசாலா போடணும். இப்போ வந்து காரம் கம்மியாக தான் நான் போடுறேன், அதனால் ஒரு ஸ்பூன் போதும். காரம் நிறையா வேணால் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தனி மிளகாய் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இதில் கொத்தமல்லி புதினா போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விடணும். இது கொஞ்சம் வதங்கின உடனே தயிரும் கொஞ்சம் லெமனும் சேர்த்துக்கலாம். ஒரு ஆஃப் லெமன் கூட தேவையில்லை, கொஞ்சமாக போட்டுட்டு தயிர் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டால் போதும். கம்மியாக தான் போடணும். நல்லா தயிர் போதும். இப்போ தண்ணீர் எல்லாம் ஊற்றியாச்சு. ஒரு டம்ளர் ரைஸுக்கு 1.5 டம்ளர் தண்ணி அப்படின்ட்டு காய்கறிக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் கூட சேர்க்கல, அதை விட கம்மியாக சேர்த்து 1.5 டம்ளர் 1.75 டம்ளர் ஊற்றிருக்கு. இது நல்லா கொஞ்சம் நேரம் கொதித்த உடனே அப்புறம் அரிசியை போட்டுக்க வேண்டியதான். இப்போ தண்ணி நல்லாவே கொதிச்சிருச்சு. இதில் வந்து நம்ம அரிசி போட போகிறோம். அரிசியை போட்டு இனி தம் போட வேண்டியதான். அப்புறம் பிரியாணி ரெடி ஆயிடும்.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. தம் போட்டு வச்சாச்சு. அவ்வளோதான், வெஜிடபிள் பிரியாணி ரெடி.